இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல், ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. கோயம்புத்தூரில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரலில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி கால் ஒரு பிஸியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டீங்கன்னா எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிறது ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்பி ரிப்பீட் கேட்டிருந்த அந்த சாரீ தான் நம்ம போட போகிறோம். இந்த பராக் சாரி, விப்புல் சாரி, அப்புறம் பிராண்டட் வந்து சிந்தட்டிக் சாரி போடுங்க போடுங்கன்னு தான் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டே இருந்தீங்க. இப்போதைக்கு அதுதான் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக அது போடுங்க. ஏன்னா தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா நீ நெக்ஸ்ட் மந்த்து தீபாவளி வருது. அதுக்காக நாங்கள் வந்து நிறைய ஃபேன்சி டிசைன்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு 50 டேஸ் வந்து மேக்ஸிமம் எனக்கு இந்த மாதிரி சிந்தட்டிக் சாரி போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி நம்ம சாரி போட போகிறோம். ஜஸ்ட் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 700, 650, 850 அந்த ரேஞ்ச் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். எல்லாமே வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் இப்போ போட போகிறேன். அதே ரூல்ஸ் தான். 3 சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் 60 ரூபா வரும். ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் 50 ரூபா வரும். 3 சாரிக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அவ்வளோதான், ஒரு வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க வீடியோவில் ஒவ்வொரு சாரியாக பார்த்தாலும் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டீஸ் வரும். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு சாரி இது வந்து பியூர் ஜார்ஜெட் சாரி மாதிரி. செம்ம அழகாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க குவாலிட்டி.
ஃபேண்டாஸ்டிக்கான குவாலிட்டி. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் பார்டரோட ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் அதையும் நான் சேர்த்தே சொல்லிடுறேன். ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 795 வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக் ஸ்டைலில் உள்ளது. இங்கே அங்கே தான் நீங்கள் போனீங்கன்னா அங்கே தான் வாங்க முடியும். ஏன்னா ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு மெட்டீரியல் இது. வெயிட்லெஸ் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று ஸ்பெஷல் என்னன்னா 630 மீட்டர் வரும். அதுதான் மெயின். 630 மீட்டர் வரும். டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. நான் போடுற சாரீஸ் எதுவுமே உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. அது ஓப்பனாக உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, 630 மீட்டர் வரும். அதனால் நீங்கள் எங்கே வாங்கினாலும் இந்த 295க்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் அந்த மாதிரி வரும். நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் கட் பண்ண பிறகு எனக்கு சேரீ அளவு பத்தல பத்தல நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக மெயினாக நான் சொல்லிக்கிறேன், நம்மள்ட்ட வாங்குற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 630 மீட்டர் தான் கண்டிப்பாக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரியோட அந்த பேட்டர்ன் பாருங்க, எவ்வளோ லுக் வைஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் இந்த சாரீ நீங்கள் வேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்ட் ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் நீங்கள் சம்மருக்கு அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு இதாக இருக்கும் உங்களுக்கு. இன்னொன்று என்னென்னா நீங்கள் டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இந்த குவாலிட்டியை பொறுத்த வரையும் செம சாஃப்ட் ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச் லுக்காகவும் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் காமிக்கிறோம் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இது பாருங்க, போச்சம்பள்ளி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. செம ஹை கிளாஸாக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ரிச் லுக்கில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். இப்போ அடுத்தது பாருங்கள், அதுலேயே பைப்பிங்கில் பாருங்கள். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சேரீ நீங்கள் எடுத்துகிட்டு மார்க்கெட்டில் போய் நீங்கள் எந்த ஷாப் வேணால் விசாரிச்சு பாருங்கள். இதே மாதிரி எனக்கு கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு மட்டும் கேளுங்க. அவன் எவ்வளோ ரேட்டு போட்டிருக்கானோ அதில் எனக்கு 500 ருபீஸ் கம்மியாக கொடுங்க. நான் சொல்கிறது வந்து 100 ரூபா 50 ரூபா கிடையாது, 500 கம்மியாக கொடுங்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், அந்த மெட்டீரியல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே இந்த ஜப்பான் பியூட்டியில் வர அந்த சாஃப்ட் ஃபீல் அப்படி இருக்கும். அதில் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம், அதுலேயே உங்களுக்கு நேம் போட்டிருப்பாங்க எல்லாமே. இப்போ பாருங்கள், இது பாருங்கள் என்ன கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு பாருங்க. எல்லாமே அருமையான ஒரு குவாலிட்டி. ஜஸ்ட் 295 எப்படி இருக்கு பாருங்க மெட்டீரியல். நீங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் இதை பண்ணிக்கலாம். நீங்களே இதெல்லாம் வந்து தாராளமாக 595 695 தாராளமாக விற்கலாமா. ஏன்னா குவாலிட்டி அந்த மாதிரி ஒரு சாஃப்ட் குவாலிட்டி. இது போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். இது பாருங்க கலர் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் எல்லாமே ஜஸ்ட் 295 தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இல்லை எது வேணுமோ ஸ்கிரீன்ஸ் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே வெறும் 295 ரூபா தான் வருமா. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, பியூர் கிரேப். இது
கலர் இதுதானே அது வந்து.
இருக்கட்டுமா, நல்லா இருக்கும் கலரு. பிக்கப் பண்ணிக்கோங்க. இது ஒரு குவாலிட்டி பாருங்கம்மா. இது பாருங்க பியூர் ஃப்ரெஞ்ச் கிரேப்பில் உள்ளது. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம கிளாஸான ஒரு டிசைனு, சூப்பரான ஒரு பேட்டர்னு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295. கண்டிப்பாக சான்ஸே இல்லை. சீக்கிரம் புக் பண்ணுங்க, புக் பண்ணிக்கோங்கம்மா, வெயிட் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அருமையான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295. நான் ரியல் ரேட் எனக்கு வாயில் வருது. 295 தான் போட்டு தரேன். இல்லை எந்த சாரி வேணுமோ தாராளமாக சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 630 மீட்டருமா. நீங்கள் எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தாராளமாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி அழகாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஃப்ளீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக இருக்கும். மெட்டீரியல் வைஸ் வந்து நீங்கள் அயன் பாக்ஸை தொட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், பெர்ஃபெக்டாக. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு காம்பினேஷன் பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 750 அந்த ரேஞ்சில் விற்றது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் 295 தான் போட்டிருக்கேன். செம்ம அழகான டிசைனு. 595 இந்த சூப்பராக இருக்கும் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. மிஸ் பண்ணிடவே வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. பிக்க பண்ணிக்கோங்க.
ம்.
இது ஒரு குவாலிட்டி பாருங்கம்மா. பியூர் பிரிண்டட் சில்கில் வரும் பாருங்க. ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரான ஒரு ப்ளவுஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் போட்டு தரேன். கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகா இருக்கும் பேட்டர்னு.
இது டேமேஜ் கிடையாது, இது டை பிரிண்ட். இது டேமேஜ்னா அவன் எடுத்துக்கவே மாட்டானே.
இது ஒன்று பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான பல்லு. இது வந்து காட்டன் ப்ரோசா சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பர்பிள் கலரில் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
டேமேஜ்
சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் 295 தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த இது ஒன்று பாருங்க. அதுலேயே பார்டர் ஸ்டைலில் பாருங்க, ஒரு அழகாக இருக்கு பாருங்க. பிகே ஒன் கேஜிசி EX தான். இது வேண்டாம். இது வந்து டேமேஜ் இருக்குமா? வேண்டாம். அது அப்புறம் போடணும்.
வெயிட் பண்ணுங்க, இது டேமேஜ் கிடையாது, வெயிட் பண்ணுங்க.
இல்லை பிகே இது இருக்குல்ல, பிகே பண்ணிக்கோங்க.
ம்.
இந்த இது வந்து பாருங்கம்மா. இது பியூர் மலாய் சில்கில் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சாரி ப்ளவுஸு. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இது ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இந்த இது பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைனர் சாரி. இது அதே ரேட்டு போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. பிளாக் வித் ஒரு டிசைனர் சாரி கலர் காம்பினேஷன் உள்ளது. இங்கே பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு வெயிட்லெஸ் மெட்டீரியலில் பியூர் விப்பிள் சாரி. இது குவாலிட்டி சும்மா அப்படியே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, ஸ்டஃப் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அருமையான ஸ்டஃப்பில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே லீவ் டிசைன் இது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 295 தான் வரும். இந்த இது பாருங்க. அடுத்தது பாருங்க, பியூர் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் வர கிரேப். இது டர்க்கி கிரேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்கும் மெட்டீரியல். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நீட்டான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். இங்கே பாருங்க. அடுத்தது பாருங்க. இங்க பாருங்க என்ன கலர் காம்பினேஷன் பாருங்க. ஒரு பர்பிள் கலரு ஸோ EX. இந்த சூப்பரான ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இங்க பாருங்க.
சூப்பரான கலருங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கலரு டிஃப்ரெண்ட்டான டிசைனுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீக்க பண்ணிக்கோங்க. இது ஒன்று பாருங்கம்மா, எப்படி இருக்கு பாருங்க. மார்பிள் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம அழகான டிசைனு. ஜஸ்ட் 295 பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்மளோட கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரான கலர் காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்கள் வந்து நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அதை ஒரு ரீசனுக்காக தான் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இவ்வளோ சீப்பாக கொடுக்குறேன். இது பாருங்க, அழகான ஒரு காட்டன் ப்ளவுஸால ஒரு ஜரி பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நீங்கள் வந்து அழகாக ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணிட்டு போயிடலாம். இதோட MRP rate 795. இந்த நம்ம ரேட்டு வந்து வெறும் ஜஸ்ட் 295 தான் போட்டிருக்கேன். இது ஒன்று பாருங்க, ஒரு அழகான ஒரு பைப்பிங் பார்டரில் கொடுத்து ஒரு க்யூட்டாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு பைப்பிங் பார்டர். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான். எல்லாமே டிசைனர் சாரி. நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு இதோட உங்களோட அந்த ஃபீலோட இது உங்களுக்கு பார்த்தா தெரியும். வீட்டுக்கு வந்து பாருங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண பிறகு அந்த ஆன்லைனில் வந்து வீட்டுக்கு வரும் பாருங்க. அப்போ பாருங்க அதோட சாரியோட லுக்கு பாருங்க, அதோட குவாலிட்டி பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதனால மட்டுமே தான் நிறைய பேர் வந்து எனக்கு இந்த மாதிரி சாரியை திருப்பி திருப்பி போடுங்க போடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நிறைய பேர் சேல்ஸ்க்கு நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த ரேட்டு கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு சாரீ விரித்து போட்டு இந்த மாதிரி ஒரு அழகான டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் வீட்டில் வச்சு பார்க்குற மாதிரி எந்த வீடியோவில் போட மாட்டாங்க. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனு எல்லாமே சூப்பராக இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்கே பாருங்க, அடுத்த கலர் பாருங்க, பியூர் ககன் மெட்டீரியல்மா. எல்லாம் பெரிய பெரிய ஷோரூமில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டைல் மாடல் இது எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் 295 எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான். எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
ஆ
இப்போ அடுத்தது பாருங்க, pure georgette, pure imported georgette. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம அழகான ஒரு டிசைனு, கிளாசிக்கான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும். இது வந்து பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஜெஸ்மா, இவனுக்கு அனுமானுக்கு என்ன நம்பர் என்னன்னு பார்த்து போட்டு விட்டுரு.
ஆ ஆ
இந்தா இது ஒன்று பாருங்கள், சாஃப்ட் மெட்டீரியல், நல்லா கூலிங்காக இருக்கும் மெட்டீரியல்.
இது ஆஃபர் மட்டும்.
இதெல்லாம் நீங்கள் வெயிலுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு இருக்கும் இந்த மெட்டீரியல். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃபீலு. இதுவும் அந்த ரேட்டு தான் உங்களுக்கு. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல் உள்ளது எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்கள், இது ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 295க்கு ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்னு சொல்லலாம். இது வந்து சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் சில்க் சாரின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் குவாலிட்டி ஷைனிங் டைப்பில் இருக்கும். உங்களுக்கு கிரேப் டைப் மாதிரியே உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிச் ஃபீல் அந்த மாதிரி கொடுக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது பாருங்க, அதுலேயே பாருங்க, இது ஒரு கிரேப் பாருங்க.
எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இன்னைக்கு எல்லாமே. இங்கே பாருங்கள், இந்த டைம் பார்க்குற டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. இதில் எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இந்த இப்போ போனால் கண்டிப்பாக திருப்பி கிடைக்காது. இது எல்லாமே 295 சாரியில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
என்னங்க?
இல்லை எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
அந்த டிஷ்யூ தான்க்கா அது.
எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 அந்த ரேஞ்ச் தான் எல்லாமே. ஏமி என்ன காண ஜெசி?
இஎன்பி.
இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம கிளாசிக்கான ஒரு டிசைன்ஸில் பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து ரொம்ப டீசெண்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது பாருங்க, இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. யாராவது புக் பண்ணுறாங்க புக் பண்ணிக்காங்க. சாட்டினில் ப்ளவுஸ் டிசைன்ஸில் உள்ளது.
400 ரூபா.
இது ரேட் வந்து 295 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன் உங்களுக்கு.
இந்த மஞ்சளாண்ணா
இது பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நீ காண இருக்க பிக்கப் பாய்.
சீல் எடுத்து பென் அந்த பென்
ஆ ठीक है.
அடுத்தது பாருங்கம்மா, சூப்பரான ஒரு கலரு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது பியூர் ஜார்ஜெட் அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 750 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் இந்த ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 295 தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே 630 மீட்டர் உள்ளதான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 195ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பீஸ் 7 பீஸ் மட்டும் தான் இருக்குது. அது உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். எது வேணுமோ நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோவில் அந்த சாரி பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 சாரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் கூட நான் உங்கள்ட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இது ஒரு ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 350 400 அந்த ரேஞ்சுக்கு மேலே உள்ள சாரி தான் இப்போ நம்ம 195 பார்த்துட்டு இருக்கோம்.
அங்க பாரு.
ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது பவுடர் கிரேப் அப்படின்னு சொல்லுவாங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்ட் ஃபீல் இருக்கும். இது ஒன்று பாருங்க, செம அழகான ஒரு டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. 195 அந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. 195ல இதில் சான்ஸே இல்லை. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் 195 கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாமே பவுடர் கிரேப்பு, எல்லாம் பாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு 450 500 அந்த ரேஞ்சில் விற்றது தான். இப்போ ஒவ்வொரு பீஸ் இருக்குது கையில், அதனால் அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் அந்த குவாலிட்டியோட அந்த ஃபினிஷிங்கே அந்த நான் விரிக்கிறப்பவே அந்த தெரிஞ்சிடும். அந்த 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 மடியோட அந்த இது என்ன சொல்கிறது, அந்த ஃப்ளீட்டோட இந்த பேட்டர்னு அந்த ஸ்டைலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
8
அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது ஜஸ்ட் 195க்கு. இது பாருங்க, இதில் உள்ள பீஸ் இருக்கிற பீஸை மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து காமிச்சிடுறேன். இதில் ஒரு 10 பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பாருங்க. ஒரு அம்மா சொல்கிற மாதிரி so beautiful, so elegant, looking like wow. அந்த டிசைன்ஸ் தான் இது எல்லாமே. சூப்பரான ஒரு பேட்டர்னு ஜஸ்ட் 195 பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அருமையான டிசைன் பாருங்க. ப்ளவுஸ் இருக்கு பாருங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். நம்ம சிரிக்கிறீங்க, நாங்களாம் சொல்லக்கூடாதா? நாங்களும் சொல்லுவோம் அந்த மாதிரி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது ஒரு பாருங்கம்மா, அது அழகான ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு என்ன கலர்னு தெரியல, ஒரே நிமிஷம் இருங்க. ஒரு ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 195 ரூபா. அதாவது இங்கிலீஷில் சொல்லணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 195 அவ்வளோதான் வரும். வெறும் 195 ரூபாய்க்கு இந்த ரேஞ்சுக்கு இந்த சாரீ கண்டிப்பாக கிடைக்காத. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸும் சரி, மீட்டர் வைஸும் சரி, எல்லாமே பக்காவாக பெர்ஃபெக்டாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே எவ்வளோ அழகான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
கொரியர் போகிற
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு அருமையான ஒரு ஸ்பான்ச்சி சிஃபான் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பஞ்சு மாதிரி மெட்டீரியல் இருக்கும். நல்லா சாஃப்ட் ஃபீல் கொடுக்கும் இந்த மெட்டீரியல் வேர் பண்ணுறதுக்கு. சூப்பரான டிசைனு. இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. இல்லை எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சோல்ட் அவுட் ஆகிறதுக்குள்ளே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
நான் எஸ்டி கொரியர் நம்பர் தரேன், நீங்களே அடிச்சு கேட்குறீங்களா?
அருமையான கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான டிசைனு. நீங்கள் எது வேணுமோ இதுவும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான ஒரு பேட்டர்னு.
இதே மாதிரி வந்துடும். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும்.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னில் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாசிக்கான ஒரு டிசைன்ஸ். இது கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து வித்தியாசமான டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
பாக்குறீங்களா?
எல்லாமே சூப்பராக இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே ஜஸ்ட் 195 தான் வருமா. இப்போ உங்களுக்கு வந்து 195 எடுத்து இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கலர்னே சொல்லலாம்.
என்ன விலையில
என்ன சொல்றது, ஒரு டிஃப்ரெண்டான கலரு. இது ஜஸ்ட் 195 தான் வரும். இது வந்து பியூர் மால்குடி டைப்பு.
இது
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்சி டைப் தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, காமிங்க காமிங்கன்ட்டு. அதனாலேயே உங்களுக்காகவே ஸ்பெஷலாக வந்து 350 சாரீஸ் எல்லாமே 400 500 சாரீஸ் எல்லாமே நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஸ்பெஷல் ரேட்டு. சான்ஸே இல்லை, யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு அழகான ஒரு ரேட்டு கொடுத்துட்ருக்கேன். வெறும் ஜஸ்ட் 195 கொடுத்துட்ருக்கேன். ஆச்சரியம் மூட்டும் விலை தான் சொல்லணும். யாருமே கொடுக்க முடியாது, என்னாலேயே கொடுக்க முடியாது. ஒரு ஆசைக்காக நம்மளோட ஆன்லைன் கஸ்டமர் நமக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களே, அதை ஒரு எண்ணத்துக்கு மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஜஸ்ட் 195 கொடுத்துட்ருக்கேன். எது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லா கலெக்ஷன் காமிச்சிருக்கேன்.
740.
அதுக்கப்புறம் 295 போட்டிருக்கேன். இதில் எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.